கவிதை பெண்மையின் வலிமை. கவிதை பெண்மையின் வலிமை. தூறல் தொட்ட காற்றின் ஈரம் தேகம் தவழ்ந்தால் சுகம் தரும் இனிமை. பெண்மை கொண்ட உந்தன் மனசு உள்ளம் கவரும் அன்பின் பரிசு. கற்பில் நீயோ வெண்மையின் மேகம் விண்ணைத் தாண்டும் உயர்ந்த தூரம். இருளை வென்று கொள்ளையடிக்கும் பௌர்ணமி அழகு உந்தன் வார்த்தை. கொத்தாய் நின்ற நட்சத்திர கூட்டம் வெடித்துச் சிதறும் உந்தன் சிரிப்பு. அழகிய படைப்பில் ஆண்டவன் தந்த மொத்த உருவம் உந்தன் அழகு. கோடி உயிர்கள் பூமியில் தோன்ற அன்பே உந்தன் ஆணிவேர். பெண்மை என்பது கணவனுக்குச் சொந்தம், மஞ்சம் என்பது இருவருக்கும் பந்தம். கற்புள்ள பெண்ணை உயரம் தொட்டு உச்சம் வைத்தான் வள்ளுவன். அவள் பெய்யென்று சொன்னால் பெய்யும் மழை. கற்பு என்பது விலையேறப் பெற்ற முத்து, எதை கொடுத்தும் அதை வாங்க முடியாத சொத்து. தூறல் தொட்ட காற்றின் ஈரம் தேகம் தவழ்ந்தால் சுகம் தரும் இனிமை. பெண்மை கொண்ட உந்தன் மனசு உள்ளம் கவரும் அன்பின் பரிசு. கற்பில் நீயோ வெண்மையின் மேகம் விண்ணைத் தாண்டும் உயர்ந்த தூரம். இருளை வென்று கொள்ளையடிக்கும் பௌர்ணமி அழகு உந்தன் வார்த்தை. இருளை வென்று கொள்ளையடிக்கும் பௌர்ணமி அழகு உந்தன் பேச்சு. கொத்தாய் நின்ற நட்சத்திர கூட்டம் வெடித்துச் சிதறும் உந்தன் சிரிப்பு. அழகிய படைப்பில் ஆண்டவன் தந்த மொத்த உருவம் உந்தன் அழகு. கோடி உயிர்கள் பூமியில் தோன்ற அன்பே உந்தன் ஆணிவேர். பெண்மை என்பது கணவனுக்குச் சொந்தம், மஞ்சம் என்பது இருவருக்கும் பந்தம். கற்புள்ள பெண்ணை உயரம் தொட்டு உச்சம் வைத்தான் வள்ளுவன். அவள் பெய்யென்று சொன்னால் பெய்யும் மழை. கற்புள்ள பெண்ணை உயரம் தொட்டு உச்சம் வைத்தான் வள்ளுவன். அவள் பெய்யென்று சொன்னால் பெய்யும் மழை. கற்பு என்பது விலையேறப் பெற்ற முத்து, எதை கொடுத்தும் இந்த உலகில் வாங்க முடியாத சொத்து. கற்பு என்பது விலையேறப் பெற்ற முத்து, எதை கொடுத்தும் இந்த உலகில் வாங்க முடியாத சொத்து.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலதரப்பட்ட கவிதைகள், வேறு விதமான கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், கவிதை பிரியர்கள், கவிதை ரசிகர்கள் முடிந்தால், நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது அன்பான மனமார்ந்த வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை நான் மிகவும் அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.